ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
மகாராஷ்டிராவில் ஒரு விவசாயி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் 50 லட்சம் ரூபாயை வென்ற சம்பவம் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிராவின் சத்ரபதி சம்பாஜி நகர் மாவட்டத்தில் பைத்தா நகரம் இருக்கிறது. அங்கு கைலாஷ் குண்டேரவர் என்ற விவசாயி தனது 2 ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். இந்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைத்துள்ளது. தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கோன் பனேகா குரோர்பதி நிகழ்ச்சியில் அவர் 50 லட்சம் ரூபாய் வென்றுள்ளார். சென்ற 2018ஆம் ஆண்டு கோன் பனேகா குரோர்பதி நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஒருவரை தான் தொடர்பு கொண்டு பேசியதாகவும் அவருடன் ஆலோசனை கேட்டதாகவும் கைலாஷ் கூறினார். அப்போது அந்த நிகழ்ச்சி உண்மைதான் என்று அவர் கூறியதாகவும் திறமை இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம் என்றும் தன்னை ஊக்கப்படுத்தியதாக கைலாஷ் தெரிவித்தார். அந்த நிகழ்ச்சிக்காக தான் நிறைய படிக்க தொடங்கியதாகவும் 7 ஆண்டுகள் யூடியூபில் படித்ததாகவும் கைலாஷ் தனது அனுபவங்களை பகிர்ந்தார். நிகழ்ச்சியில் பெற்ற தொகையை தனது குழந்தைகளின் கல்விக்காக செலவிட முடிவு செய்துள்ளதாக கைலாஷ் நிகழ்ச்சியுடன் கூறினார். கடின உழைப்புடன் அதிர்ஷ்டமும் இருந்தால் வெற்றி நிச்சயம் என்பதை கைலாஷ் நிரூபித்துள்ளார் என பலரும் பாராட்டி வருகின்றனர்.